நண்பர்களுக்கு வணக்கம். TNPSCயிலேருந்து முக்கியமான ப்ரெஸ் நியூஸ் வந்திருக்கு. முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்பு நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட லைக் பண்ணிட்டு மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்ன முக்கியமான ப்ரெஸ் நியூஸ் வந்திருக்குன்னா, குரூப் 2 தேர்வு எழுதிய நண்பர்களுக்கான முக்கியமான ப்ரெஸ் நியூஸ் இது. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஒருங்கிணைந்த குடிமை பணி தேர்வு, தேர்வு 2 நேர்முக தேர்வு பதவி மற்றும் நேர்முக தேர்வு அல்லாத பதவிகள் தொகுதி 2 மற்றும் தொகுதி 2A அறிவிக்கை எண் பார்த்தீங்கன்னா அறிவிக்கை எண் கொடுத்துருக்காங்க. 23/2/2022 அடங்கிய பணிகளுக்கான முதன்மை தேர்வு இணையவழி சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு தற்காலிகமாக தேர்வு செய்யப்பட்டுள்ள விண்ணப்பதாரர்கள், சரிங்களா? தற்காலிகமாக தேர்வு செய்யப்பட்ட விண்ணப்பதாரர்கள் 17/11/2022, 16/12/2022 இந்த தேதிகளுக்குள்ள தங்களது மூலச் சான்றிதழ்களை ஸ்கேன் செய்து தேர்வாணைய இணையதளத்தில் அரசு கேபிள் டிவி நிறுவனத்தில் நடத்தும் இ சேவை மையம் மூலமாக பதிவேற்றம் செய்ய வேண்டும். சரிங்களா? 17/11/2022லேருந்து 16/12/2022 இந்த நாட்களுக்குள்ள உங்களுடைய மூலச் சான்றிதழை ஸ்கேன் செய்து இணையதளத்தில் பதிவேற்றம் செஞ்சிடணும் அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்லியிருக்காங்க. இதை செய்ய தவறினால் உங்களது விருப்பம் வந்து, அதாவது தவறிய பட்சத்தில் பரிசீலனைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. சரிங்களா? இதான் முக்கியமான நியூஸு, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உங்களுடைய சான்றிதழ்களை, மூலச் சான்றிதழ்களை 17/11/2022, 16/12/2022 இந்த நாட்களுக்குள்ளே உங்களுடைய சர்டிஃபிகேட்டை ஸ்கேன் செய்து அப்லோட் பண்ணிடுங்க. சரிங்களா? நன்றி நண்பர்களே.